நல்லாசிரியர் அருளை கிடைக்கப் பெறாதவர்க்கு உலகம் சத்து பொருளாக தோன்றும். அருளை கிடைக்கப் பெற்றவருக்கு உலகம் அசத்து என்பது நன்கு தோன்றும். கோடு போட்டு வச்சுக்கோங்க, இல்லை வீட்டில் எங்காவது எழுதி வச்சுக்க, டெய்லி பார்க்குற மாதிரி. ஏன்? உபதேசம் கிடைக்க பெறாதவனுக்கு உலகம் உள்பொருளாக தோன்றும். உபதேசம் கிடைக்க பெற்றவனுக்கு இந்த உலகம் பொய் என்று தோன்றும். அதனால தான் மாட்டை தேடி மகிழ்ந்து நீர் நாட்டு பொய்யெல்லாம் பேசிடும் நானிலீர். எத்தாயர் எத்தந்தை எச்சுற்றத்தார் எம்மாடு சும்மாடாம். மாடுனா செல்வம்ங்க, எம்மாடு சும்மாடுன்ட்டார். எல்லா மாடும் எல்லா செல்வம் சும்மாதான்ட்டார். எம்மாடு சும்மாடாம் ஏவர் நல்லால் செத்தால் வந்து உதவுவார் ஒருவர் இல்லை. ஞாபகத்தை வச்சுக்க, செத்து போனால் தனியாக தான் போகணும். யாராவது கூட்டிகிட்டு போகிறேன் பயமாக இருக்குது அப்படி கூட்டிகிட்டு போக முடியுமா என்ன? ஒருத்தரும் வரமாட்டான், எல்லாம் கையை காட்டி டாட்டா காட்டிட்டு நின்றுக்குவாங்க. செத்தால் வந்து உதவுவார் ஒருவர் இல்லை, சிறு விறகால் தீ மூட்டி செல்லா நிற்பர். எனவே இப்பவே சொல்லி வை, சித்தாய வேடத்தாய் நீடு பொன்னி திரு ஆனைக்காவுடைய செல்வா என்ற அத்தா உந்தன் பொற்பாதம் அடைய பெற்றால் அல்ல கண்டம் கொண்டு அடியேன் என் செய்ய. திருவடியை பிடிச்சிட்ட சுவாமி, எனக்கு இனிமேல் என்ன துன்பம், எனக்கு ஒரு துன்பம் இல்லை அப்படின்னு அப்பர் சுவாமி அருள் செய்கிறார். எனவே நிலையில்லாத வாழ்க்கை நிலையுடையது என்று கருதி மயங்காதே. இது ஞான உபதேசம்தான் கொடுக்கும், மறந்துடாதீங்க. அஞ்செழுத்து மந்திரம்தான் இதை உணர்வுல கொடுக்கும். தெரிஞ்சு வச்சிருப்பது நீங்களும் தான் தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. எது நிறைய சினிமா பாட்டு படித்து நானும் தான் தெரிஞ்சு வச்சுருக்கிறேன். கண்ணதாசன் பாட்டு நான் கேட்காத பாட்டா என்ன? வீடு வரை மனைவி, வீதி வரை உறவு, கடைசி வரை யாரோ. நான் பாட்டு கேட்கலையா என்ன? கேட்டீங்க. அதுக்காக இப்போ எல்லாம் இல்லாமையே வச்சுருக்கிறீங்க. ஏன்? அறிவது வேறு, உணர்வது வேறு. அறிவதுக்கு குரு தேவையில்லை, ஆனால் உணர்வதுக்கு குரு வேண்டும், மந்திரம் வேண்டும், உபதேசம் வேண்டும். எனவே உபதேசம்தான் உணர்வை தரும். இது பல பிறப்பு, சொர்க்கம், நரகம் எல்லாம் தெரிஞ்சுக்கலாம், அது அறிதல். ஆனால் அது அனுபவத்தில் வந்து குருநாதருடைய உபதேசம் கிடைக்கப்பெற்றால் தான், மந்திரத்தால் தான் உணர்வு பெற முடியும். நீங்கள் உணரணுமா அறியணுமா உங்கள் கையில் இருக்குது. அறியணும்னு நினச்சிங்கன்னா குரு தேவையில்லை, உணரணும்னு நினச்சிங்கன்னா நிச்சயம் குரு வேண்டும். மறந்துடாது. யாராக இருந்தாலும் நீங்கள் இன்னார் அன்னார் டேஷ் யாராக இருப்பினும் போட்டு நீங்கள் யாரை வேணால் ஃபில் பண்ணிக்கங்க, யாராக இருந்தாலும் அதுதான் சட்டம். இது அருட்சட்டம் என்பதை மறந்துடக்கூடாது.